அனன்யாவிற்கு சித்தார்த் இப்படி தங்கள் மீது அக்கறையாக நடந்து கொள்வது பிடித்தது. ஆனாலும் அவள் அதை தவறாக பயன்படுத்த நினைக்கவில்லை. அவள் மித்ரனை அழைத்துக் கொண்டு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வந்தாள். சித்தார்த் அவர்களுக்காக காரில் காத்திருந்தான். அவனை பார்த்ததும் மித்து, அப்பா என்ன உங்க மடியில உட்கார வச்சுக்கோங்க என்று சொன்னான். அதை கேட்ட சித்தார்த் மறுபேதும் சொல்லாமல் அவனை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டான். கொஞ்ச நேரம் உறங்காமல் வந்த மித்ரன் பிறகு மருந்தின் வீரியத்தால் நன்றாக உறங்கிவிட்டான். அதை பார்த்த அனன்யா எப்படியும் சித்தார்த்திற்கு மித்ரனை தூக்கிக் கொண்டு இருப்பது பிடிக்காது என்று நினைத்துவிட்டு அவனிடமிருந்து மித்துவை வாங்க கையை நீட்டினாள். அதை பார்த்த சித்தார்த் அவளிடம் மித்துவை கொடுக்காமல் தன்னிடம் இறுக்கமாக வைத்துக் கொண்டான். அதை பார்த்த அனன்யாவிற்கு சற்று அவமானமாக இருந்தது. இதுக்குதான் வாலண்டியரா போய் ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது, எனக்கு இதெல்லாம் தேவைதான் என்று நினைத்து கொண்டாள். கொஞ்சம் நேரத்தில் காரானது வில்லாவை அடைந்தது. சித்தார்த் மித்துவை தூக்கி கொண்டு வந்து பெட்டில் படுக்க வைத்தான். கொஞ்ச நேரம் அவன் அருகில் உட்கார்ந்திருந்தவன் பிறகு அங்கிருந்து கிளம்பி சென்றான். சிறிது நேரம் வெளியே சென்றவன் பிறகு தன்னுடைய ஸ்டடி ரூம் வந்து ஸ்கூலில் நடந்த சம்பவத்தை சிசிடிவியில் பார்க்க சொல்லி தன்னுடைய அசிஸ்டன்டை பார்க்க அனுப்பி வைத்தான். அதே நேரம் அனன்யா அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் மித்ரனை பார்த்தாள். என்னாலதான்டா நீ கஷ்டப்படுற, எனக்கு மட்டும் அந்த தர்ஷ்மிகா கூட பிரச்சனை இல்லாம இருந்திருந்தா நீ இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டல்ல என்று முகத்தை மூடி அழுதாள் அனன்யா. அதே நேரம் சித்தார்த் அந்த பக்கம் வந்தவன் சத்தமில்லாமல் அழுகின்ற அனன்யாவை பார்த்தான். அவனிடம் எப்பொழுதும் வாய் துடுக்காக பேசும் பெண் இன்று இப்படி அழுவதை பார்க்கும் பொழுது அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அதே நேரம் அனன்யா சித்தார்த் வந்ததை கூட அறியாதவள் கொஞ்சம் நேரம் மித்ரன் அருகில் இருந்துவிட்டு பிறகு அந்த அறையை விட்டு வெளியே செல்ல போனாள். என்னவோ அவளுக்கு மித்ரனை விட்டு செல்ல மனமே இல்லை. கொஞ்ச நேரம் அமைதியாக அங்கேயே நின்று மித்ரனை பார்த்தவள், மித்து, உனக்கு இந்த அளவுக்கு யார் கஷ்டப்படுத்தினான்னு நான் தெரிஞ்சுக்கதான் போறேன். இனி உனக்கு எதுவும் ஆக உன் அம்மா விட மாட்டேன்டா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அதே நேரம் சித்தார்த் தன்னுடைய ரூமுக்கு வந்தவன் குளித்துவிட்டு அசிஸ்டன்டிற்கு கால் செய்தான். உடனே போனை எடுத்தான் அசிஸ்டன்ட். நான் விசாரிக்க சொன்ன விஷயம் என்னாச்சு என்று கேட்டான் சித்தார்த்.
பாஸ், நான் அந்த ஃபூட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிட்டேன். நீங்க அதை செக் பண்ணி பாருங்க.
என்று சொன்னான் அசிஸ்டன்ட்.
சரி, ஓகே.
என்று சொன்ன சித்தார்த் போனை கட் செய்தான்.
அதே நேரம் சித்தார்த் நேராக ஸ்டடி ரூம் வந்தவன் தனக்கு வந்திருந்த வீடியோவை பார்த்தான். அதில் மித்ரன் ஸ்கூல் விடும் நேரம் என்பதால் அனன்யாவிற்காக காத்து கொண்டு நிற்கிறான். அப்பொழுது அவனை நோக்கி வரும் ஒரு சிறுவன் மித்துவை கீழே தள்ளிவிட்டு விட்டான். அதோடு அவன் பெற்றோரும் அருகில்தான் நின்று கொண்டு இருந்தார்கள். அதை பார்த்த சித்தார்த்திற்கு அவர்கள் வேண்டும் என்றுதான் இதை செய்து இருக்கிறார்கள் என்று புரிந்தது. என்னதான் அது வீடியோவாக இருந்தாலும் அதில் மித்ரன் கீழே விழுவதை பார்க்க சித்தார்த்திற்கு பயமாகத்தான் இருந்தது. அவ்வளவு உயரத்திலிருந்து விழுந்த பிறகும் கூட மித்ரன் அழாமல் தான் இருந்தான். அவன் அம்மா மாதிரியே இவனும் வலிய வெளிய காமிச்சுக்க மாட்டான் போலேயே என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டான் சித்தார்த். அவனுக்கு சட்டென்று அனன்யாவின் கண்ணீர் நிறைந்த முகம் வந்து போனது. அதையெல்லாம் நினைக்கும் போதே கோபம் கொண்ட சித்தார்த் தன்னுடைய அசிஸ்டன்டிற்கு கால் செய்து, இப்போ நம்ம கிட்ட இருக்கல இந்த வீடியோவை வச்சு அந்த பிரின்சிபல் கிட்ட விளக்கம் கேளு. அப்படி அவர் இதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லலனா அவரை வேற வேலை பார்த்துட்டு போக சொல்லிடு என்று சொன்னான்.
ஓகே சார்
என்று சொன்னான் அசிஸ்டன்ட். உடனே போனை கட் செய்தான் சித்தார்த். அதே நேரம் அனன்யாவிற்கு இந்த நாள் ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் போல இருந்ததால் மிகவும் சோர்ந்து போய் இருந்தவள் குளித்து சற்றே ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வெளியே வந்தாள். அப்பொழுது சத்யா சரியாக கால் செய்தான். ஏ சத்யா, இன்னைக்கு என் குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை, அதான் என்னால அங்க இருக்க முடியல. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சுச்சா என்று கேட்டாள்.
ஆமா அனன்யா மேடம், அவ ரொம்ப நல்லா இருக்கா. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சது
என்று சொன்னான் சத்யா. அதை கேட்டு அனன்யா மகிழ்ச்சியானாள். ஓ, இத கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் கேட்ட ஒரே சந்தோஷமான விஷயம் இதுதான் என்று சொன்னாள். ம், ஓகே, இப்ப அம்மு என்ன பண்றா என்று கேட்டாள் அனன்யா.
அவ இப்போ சர்ஜிக்கல் வார்டுல இருக்கா மேம். ஆனா அவ சரியாகிட்டான்னு டாக்டர் சொன்னாங்க. அனன்யா மேடம், ரொம்ப நன்றி. நீங்க மட்டும் இல்லைனா என் தங்கச்சி நிலைமை என்ன ஆகியிருக்கும்னு கூட எனக்கு தெரியாது
என்று சொன்னான் சத்யா. அவன் அப்படி சொல்லும் பொழுதே அவன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. அதை கேட்ட அனன்யா கொஞ்ச நேரம் அவனிடம் போனில் பேசிவிட்டு கட் செய்தாள். அவளுடைய வயிறு அப்பொழுது சாப்பாடு சாப்பாடு என்று கூப்பாடு போட தொடங்கியது. அந்த சத்தம் கேட்ட பிறகுதான் தான் இன்னும் எதுவும் சாப்பிடவில்லை என்று உணர்ந்தாள் அனன்யா. இரவு வேறு ஆகிவிட்டதால் இந்நேரத்திற்கு செண்பகமும் உறங்கியிருப்பார் என்று அனன்யாவிற்கு தெரியும். எனவே நேராக கிச்சன் சென்றாள் அனன்யா. அங்கே சமைக்காத உணவுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் சில ஜூஸ் வகைகள் தான் ஃப்ரிட்ஜில் இருந்தது. அதை பார்த்தவள் சமைக்கலாம் என்று முடிவு செய்து மெல்ல சமைக்கத் தொடங்கினாள். அப்பொழுது கிச்சனுக்கு தண்ணீர் எடுக்க வந்த சித்தார்த் அனன்யா மும்முரமாக சமைத்துக் கொண்டே இருப்பதை பார்த்தான். சித்தார்த் அப்படியே அங்கிருந்த ஒரு பாட்டில் நீரை எடுத்தவன் அதை குடித்தபடி அனன்யாவை பார்த்து கொண்டு இருந்தான்.
அனன்யா அந்த ஆரஞ்சு நிற லைட் வெளிச்சத்தின் அருகே பார்க்க தேவதை போல இருந்தாள். அவள் என்னதான் மித்துவிற்கு அம்மாவாகி இருந்தாலும் அவள் இப்பொழுதும் பார்க்க காலேஜ் பிள்ளை போலதான் இருந்தாள். அதை பார்த்த சித்தார்த், உம் இவ்ளோ அழகான ஒரு பொண்ணை விட்டுட்டு போற அளவுக்கு இந்த மித்துவோட அப்பா பைத்தியமா இருந்திருக்கானே என்று நினைத்து கொண்டான். ஆனாலும் அவன் கண்கள் அனன்யா மீதுதான் இருந்தது. அவன் அவளை அமைதியாக பார்த்து சைட்டடித்துக் கொண்டே இருக்க யாரோ தன்னை பார்ப்பது போல உணர்ந்த அனன்யா திரும்பி பார்த்தாள். அங்கே சட்டென்று சித்தார்த்தை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தவள் என்ன சொல்ல என்று தெரியாமல் தடுமாற கையில் காய்கறி கட் செய்ய வைத்திருந்த கத்தியால் தன்னுடைய விரலை வெட்டி கொண்டாள். அதில் வலி எடுக்க ஆ என்று சொன்னவள் ஏதாவது பேண்டேஜ் இருக்கிறதா என்று பார்க்க வர சட்டென்று அவள் அருகில் வந்த சித்தார்த் அவள் கையை டேப்பில் காண்பித்து கழுவியபடி, ஏ அனன்யா, அதான் இவ்ளோ பெரிய பொண்ணா வளர்ந்திருக்கல, அப்புறம் எதுக்கு இன்னும் நீ சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்க? மனசுல என்ன அஞ்சலி பாப்பான்னு நினைப்பா என்று கேட்டான். அதை கேட்ட அனன்யா, ஹலோ மிஸ்டர் சித்தார்த், என்ன குறை சொல்றதெல்லாம் இருக்கட்டும், ஆமா நீங்க இங்க என்ன பண்றீங்க? யாராவது இந்த ராத்திரி நேரத்துல சத்தம் போடாம பின்னாடி நின்னு வேடிக்கை பாப்பாங்களா? இதெல்லாம் பார்த்தா பயம் வராதா என்று கேட்டாள். அதை கேட்ட சித்தார்த் அவளை சோஃபாவில் உட்கார வைத்தவன், இங்க பாரு, நான் போயிட்டு வருவேன், நீ ஒழுங்கா இங்கேயே இரு என்று சொன்னான். அவன் அப்படி சொல்லிவிட்டு அப்படியே சென்று விட்டான். அதை பார்த்த அனன்யா, இவருக்கு இப்ப என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரோ? பசிக்குதுன்னு சாப்பிட வந்தவளை பயமுறுத்தி ரத்த காவெல்லாம் வாங்க வச்சுட்டு எங்க போனாரு இந்த பெரிய மனுஷன் ஆ என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டாள் அனன்யா. அப்பொழுது சரியாக சித்தார்த் அங்கே வந்தான். அவனை பார்த்த அனன்யா அமைதியாக சித்தார்த் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் கொண்டு வந்தவன் அவளுக்கு மருந்து போட ஆரம்பித்தான். இவ்வளவு நேரம் அவனை திட்டிக் கொண்டு இருந்த அனன்யா இப்பொழுது அவன் செயலில் மொத்தமாக அமைதியானாள். சித்தார்த் இதுபோல மென்மையாக நடந்து கொள்ளும் பொழுதெல்லாம் மிகவும் அழகாக தெரிகிறான் அனன்யாவின் கண்களுக்கு. இப்பொழுது அனன்யா அவனை அப்பட்டமாக சைட்டடித்துக் கொண்டிருந்தாள். அதில் அவள் தெரியாமல் காயம்பட்ட இடத்தில் கை வைக்க அதிலிருந்து ரத்தம் கசியத் தொடங்கியது. அதை பார்த்த சித்தார்த், உனக்கு உன் கைய வச்சுட்டு சும்மாவே இருக்க முடியாதா என்று கேட்டவன் அவள் கையில் மீண்டும் மருந்து போட்டு விட்டான். அதே நேரம் வெளியே சலசலப்பு சத்தம் கேட்டு ரூமை விட்டு ஹாலுக்கு வந்த செண்பகம் சித்தார்த் மற்றும் அனன்யா ஒன்றாக இருக்கும் காட்சியை பார்த்து ஆச்சரியம் கொண்டார். சித்தார்த், ஆனாலும் எனக்கு ரொம்ப வலிக்குது தெரியுமா? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல என்று சொன்னாள் அனன்யா.
நான் சாதாரணமா தான் இருந்தேன், நீ தான் இப்படி பண்ணிட்ட. ஆனா பழி மட்டும் என் மேல போடுற
என்று சொன்னான் சித்தார்த். சரி சரி, அது முடிஞ்சிடுச்சு, இனியாவது பொறுமையா பண்ணுங்க, இதுவும் வலிக்க போகுது என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சித்தார்த்,
பொறுமையாதான் பண்ணுவேன்
என்று சொல்லிவிட்டு அனன்யாவிற்கு பேண்டைட் போட குனிந்தான். அது அவளுக்கு கூச்சத்தை கொடுக்க கண்ணை மூடிக்கொண்டாள் அனன்யா. அதை பார்த்த செண்பகம் அரையும் குறையுமாக புரிந்து கொண்டார். அவர் மனதுக்குள்,
அடடா, இந்த காலத்து பசங்களுக்கு பொறுமையே இல்ல. சரி சரி, சின்னஞ்சிறுசுங்க, நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம்
என்று நினைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். கொஞ்சம் நேரத்தில் சித்தார்த் கட்டு போட்டு விட்டான். அதை பார்த்த அனன்யாவிற்கு சிரிப்புதான் வந்தது. ஏனென்றால் அவன் கை முழுவதும் கட்டுப்போட்டு இருந்தான். அவள் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பதை பார்த்த சித்தார்த்,
என்ன பலமா யோசிச்சுட்டு இருக்க
என்று கேட்டான். அவனை பார்த்த அனன்யா முகத்தை அப்பாவியாக வைத்துக் கொண்டு, பசிக்குது என்று சொன்னாள்.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே Pocket F M Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.